ॐ षण्मुखपतगेन भू नमः ॐ षण्मदपतगेन भू नमः ॐ षड्ग्रीवपतगेन भू नमः ॐ षट्क्रीडपतगेन भू नमः ॐ षट्कोणपतगेन भो नमः ॐ षड्गोशपतगेन नमो नमः ॐ नवनिधिपतये नमो नमः ॐ शुभनिधिपतये नमो नमः ॐ नरपतिपतये नमो नमः ॐ सुरपतिपतये नमो नमः ॐ नडशिवपतगेन नमो नमः ॐ षडाक्षरपतगेन नमो नमः ॐ नमो नमः ॐ तबराजपतगेन नमो नमः ॐ इगपरपतगेन नमो नमः ॐ पोगळ्मुनिपतगे नमो नमः ॐ जय जय पतये नमो नमः ॐ पतये नमो नमः ॐ नमो नमः ॐ नमो नमः ॐ मल्लीपथगेन नमो नमः ॐ मल्लपतये नमो नमः ॐ अस्त्रपतये नमो नमः ॐ शस्त्रपतगेन नमो नमः ॐ षष्ठिपदगेन नमो नमः ॐ इष्टिपतये नमो नमः ॐ अभेदपतयेन नमो नमः ॐ शुभोदपतये नमो नमः ॐ व्यूहपतये नमो नमः ॐ मयूरपतये नमो नमः ॐ भूतपतगेन नमो नमः ॐ वेदपतगे नमो नमः ॐ पुराणपदगेन नमो नमः ॐ नमो नमः ॐ भक्तपथगेन नमो नमः ॐ पतये नमो नमः ॐ नमो नमः ॐ उकारपतगे नमो नमः ॐ मकारपतगे नमो नमः ॐ विकाशपतये नमो नमः ॐ आदिपतये नमो नमः ॐ भूदिपतगे नमो नमः ॐ अमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः மகர மலரிடைபுற உரகண பணமவுலி மதியும் இரவியுமலையவே வளரழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெருமறு சிறையவாம் சிகரவரை மறைமருகு தொரு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளமிடவே செக கிரதி முதல் நதிகள் உததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரம் இரு கமதமென என மணமறுவு கடகி தரு கவுளும் செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவனமர குயிலும் குகர மலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமுடமர்புரியும் முருகன் குமரனரு முகனெதிரும் விருது நிசி சரரணிகள் குலைய விடு கொடிய வேலே வெங்காள கண்டர் வெங்காள கண்டர் கைச்சூலமு திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லாயன கருதியே சங்கிராம தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியான்மை கொண்ட நெடுவே கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கமலாசன கன்னி நாரணி குமரி திரைப்புரை அமலை கௌரி காமாட்சி செய்வ சிங்காரியாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனருமுகன் முருகன் இருதர்கள் குலாந்தகன் செம்பொட்டிரு வேலே வேதாள பூதமுடு வேதாள பூதமுடு காளி காலாத்திரிகளும் வெகுழுரு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலா அலைய நடமிடுநெடுந்தான் அவர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேல் தாதார் மலச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரங்குன்றேரகம் தனிக செந்தூரிடை தடங்கடலிலங்கையதனில் போதார் பொழிற்கதிற்காமத்தலத்தினை புகழும் அவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்த முருகன் குகன் புங்கவன் செங்கைவேலே புங்கவன் செங்கைவேலே வேலே அண்டர் உலகும் சுழல அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே அலைக்கடல்களு சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமுன் சுழல மண்டல நிறைந்த ரவிஷத கோடி மதியுதிர மானப்பிரங்கியணியும் மணியொலியெனிற்ற சகல தலமு மருள சிரம வகை வகையினிற் சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடுதன் புறபருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலமென் சரண கஞ்சமுதவும் கருணைவே கந்தன் முருகன் குமரன் வன் குரவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே ஆலமாய் அவுணரு ஆலமாய் அவணரு கமுதமாயாதவனின் வெம்மை ஒளி நீது அரிய தவ முனிவரு கிந்துவிட்டன் என்று அமைந்தன்பருக்கு முற்றா மூலமாம்பினை அறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்தின் பிறக்குமெட்டா முடிவிலா தந்த நல்கும் பதமழித்தெந்த மூதண்டமும் புகழுவே ஏலமாயானையின் கோடதில் சொறிமுத்து முத்தும் இனி மான்மதம் மகிலோடு சந்தனம் இளவங்க நரவமாறும் தாளமாமரமுதற் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ்ன் தனி நடம் புரி சமர முருகனரு சரவண குமரன் வேலே குமரன் வேலே பந்தாடலில் கழலாடலில் பந்தாடலிற்கழங்காடலில் ஊசல் பாடலினுடாடலினெல்லாம் பழந்தெவ்வற்கம் துணிந்திந்திரற்கரசு பாலித்த திறல் புகழ்ந்தே சந்தாரு நான்மலற்குழலரம்பயர்களும் சசிமங்கையனைய தாமும் தன்னை அன்பொடுபாடியாடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல் मन्दागि नित्तरं गच्चडिलरुक्करिय मंत्रवुपदेशं नल्गुम् वरदेशिकन् किंजु कच्चि वारण-कोडिवुयर्त्तोन् मालयुम् कुवलयुम् மலருந்தொடு தனியுமார்பின கோலத்திருக்கை வேலே கோத்திருக்கை வேலே அண்டங்கள் ஒரு கோடி அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினா அடைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை கண்டம் பட பொருது காலனும் குலை உறும் கடிய கொலை புரியும் அது செங் கனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவேன் தண்டந்தனு திகிரி சங்கட்குகுங் கொண்ட தானவாந்தகன்மாயவன் தழல் தழழ்விழிக் கொடுவரி தமனியச் மே வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமல கண் துயில் முகுந்தன் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே வாகை திருக்கை வேலே மாமுதல் தடிந்து மாமுதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதா மார்பிடம் வழி கண்டு கமல பவனத்தனை மகவான் தனை சிறை விடுத்து ஓம் தலைவர் தலைவராசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுலகுதனில் गळे वैवेल् सोमकलसप्रभालङ्कारतरजडाकूटिकालान्तकाल तुङ्गरक्षकत्रोण कट्कुलि सञ्चूल तुरकेचर माम्बर क्षेमवडवाम्बुय भरण शङ्खाभरणदिगम्बरत्रियम्बग मगा देवनन्दन गजानन सहोदर गुहन् செம்பொல் திருக்கை வேலே செம்பொற்றிருக்கைவேலே தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரணையமுதம்பாய்குள் செய்யமளித்தருளெனக்கென உவப்பொடுவந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கடல் கடலும் நீயமை காக்க எனவும் நிபிட முடி நெடியகிரி எந்தமை காவெனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவே ஆடுமை கணவன கதிர்முடிப்புடையொடிய உக்ர அழல் விழிப்படுகொலை கடைய கட்செவியினு கரசினை தனி எடுத்தே சாடுமை புயலென பசு நிரச்சிகிரியில் திமித்துடனடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழுநாயகன் ஷண்முகம் தன் கைவேலே ஷண்முகம் தன் கைவேலே வலாரியல वलारियलागुलमिलादकलवे करियमालरियुनालु मरेनु वला नलैविलान शिविलान् मलैविलानिवर् मनोलयमुला वोल्ला वोलि निशासरर भुलोगम अदला मळलुला विया निलावु कोलै वेल। सिला वडखला विनो दवासिलि मुकाविलोसना सिणसिलाद अनिविला। सिलामलर्यला मदियमोदमदी Virtushe paso Chief angels behe ramm belum by விலாச கலியாண கலை சேர பசு மேலை முலை மேவிய விலாசகலன் விலாழியினிலாழியகள் வானில வேழம் இளைஞன் கைவேலே வேழம் இளைஞன் கைவேலே வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோ ஹரா அண்டமாயவனியாகி அரியுணா பொருளதாகித் தொண்டர்கள் குருவுமாகித் துகளறு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிடச் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியால் கையிலை செல்வன் அணிநெத்தி தன்னை காக்க தானிரு தானிருநலை காக்க சோதியான் தணிகை ஈசன் துருசிலா விழியை காக்க நாதனால் காத்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு சிவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்கவாயை முருகவேள் நாப்பல் முழுது குமரன் காக்க துரிசரு யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரிதன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாவ்வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க ஹேசுரு தோல்விலாவும் திருமகள் மருதன் காக்க ஆசிலா ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிப்புறிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க கருகநேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புரங்கையை எயிலோன் காக்கப் பொரிகிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க பின்முதுகை முதுகை காக்க ஊனிரை வயிற்றை மஞ்சை யூர்தியோன் காக்க வம்புத்தோணி மிர் சுரேசன் உந்திச் காக்க குய்ய ஆணினை எங்கி கௌரி நந்தனன் காக்க வீஜ ஆணியை கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கிறவனார் காக்க காக்க அஞ்சுகனமொரி ரெண்டு மரன் மகன் காக்க காக்க பிஞ்சிடு பொருட்காண்கேயன் விழரடித் தொடையை காக்க செஞ்சரணேச ஆசான் ஆசாந்தி மிருமுன் தொடையை காக்க ஏரகத்தேவனின் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரனிரண்டு நிகழ்வரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க அய்யுரு மலையன் பாதத்தமர்பத்து வீரலும் காக்க பையுரு பழனிநாத பரநகன் காலை காக்க மெய்யுடல் முழுது மாதி விமலஷண் முகவன் காக்க தெய்வநாயக விசாகம் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழவுரத்த சத்த தொடுவர் ஒரு பூத பிரேதம் பலிகுளிராக்கதப்பே பலகணத்தவையானாலும் கிழிகொலையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் பலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓ வடிவில் வே சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிபர சீட்டியாதீ பாங்குடைய ஆயுதங்கள் மேலே யோச்சின் தீங்கு செய்யாமல் என்னை வேல் காக்க காக்க ஒளிய முணரூனு அசடர் அசடற்பேயறக்கற் புல்லர் தெவ்வர்கள் எவரானானும் திடமுடன் நினைவக் கட்டத் தம்பியே வருவாராயிற் சராசரமெலாம் புறக்கும் கவ்வுடை சூர கண்டன் கையையில் காக்க காக்க பாம்பை சிங்கன் கரடி நாய் மாயானை குடிய கோணாய்க் குரங்கு கோலமாற்றன் சம்பூ நடையுடை எதனாலேனும் நானிடற் பட்டிடாமற் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போற்றழி ஞானவேல் காக்க வன்புள் சிகிறிதேன் நண்டு காலி செய்ய நகமுடை நகமுடையோந்தி பூரா நளிவண்டு புலியின் பூச்சி புகவி செய்யவையால் எற்கோ ரோதிலாதை வேல் காக்க தலத்திலுவன் மீ நேரு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் எழுந்துயர் உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வே காக்க ஞமலியம் பரியன் கைவே நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலையா கிராண ரோகம் கிமிர்கடல் வாதன் சோகை சிரமடி கர்ணரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத்தடிபோனைக்கும் தலையிடி கணண்ட மாலை குமுருவிருதி குன்மங்குடல் வலியீடை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீ பிரவேகமெல்லாம் எமையடையாமலே குந்தெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவுமாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீ மந்தம் சணத்திலே கொல்லும் ஜன்னி சாலமென்றையும் இந்த பிணிக்குலமெனையாளாமற் பெரும் சக்தி வடிதே காக்க தவனமாக வாதம் சைத்தியம் ஆரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச் சூடலை புடற்று வைக்கல் அவதிசை பேதிசீ நோய் அண்டவாதங்கள் சூலை எவையும் என்னிடத்தை எம்பிரான் திணிவே காக்க நமை பொறுக்கிரந்தி வீக்க நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை யாகுவற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள் வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனியமபடர்வரினும் என்னை ஒல்லையிற்கார காரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை யோர்தி மீதும் விண்டிலும் உள்ளும் வேறெந்த விடக்கும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க யகரமே போர் சூலேந்து நரும் புயன் வேன் முன் காக்க அகரமே முதலாமீரா மீராரம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாருமானோன் தன் கைவேல் நடுவே காக்க சிகரமின்றேவ மோலி திகழை வேல் கீழ்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சைய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோம் இகளுடை கரவேல் காக்க லகரமே போர்க்காளிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கு அரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதிக்கு நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினை குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னீசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை சந்திக்கு வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கு ஞான்று நவிழ்கையில் நிமி்கையில் கீழ்கிடக்கையற்றோங்கு ஞான்று கிரிதுளைத் துளவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயி முத்தையனார் கைவேல் வழங்கு நல் மூணும் போதும் ஆள் விளையாட்டின் போதும் பழன் சுரற் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபக்தி ஏறிடு வயோதிகத்தில் வளரறு முகத்தி வந்தான் வந்தனை காக்க காக்க ஒலியெழு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இரகுடை கோழி தோகை கிரைமும் நிராவிற் காக்க திரளுடை சூற்பகைத்தே திகழ் பின் நிராவிற் காக்க நரவுசேத்தாட்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகனெங்கோன் மாறாது காக்க காக்க இனமெனத் தொண்டரோடு இனக்கிடும் செட்டி காக்க தனிமைய கூட்டன் பவனார் காக்க நனியனு பூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே